ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். அல்லு அர்ஜுனின் மனதை கவரும் குடும்பம். சிறையில் இருந்து வெளிவந்த சில நிமிடத்திலேயே விக்னேஷ் சிவன் அவருடைய அன்பு பொழிஞ்சிருக்காரு. allu arjun 4 வாரங்களுக்கு இடைக்கால ஜாமீன்ல வெளியில வந்திருக்காங்க. அவர் மீண்டும் அவரோட குடும்பத்தோடையே இணைஞ்சிருக்காரு. மேலும் அந்த வீடியோ இன்ஸ்டாகிராம்ல பயங்கர வைரலாச்சு. விக்னேஷ் சிவன் அல்லு அர்ஜுனுக்கு அவரோட அன்பையும் ஆதரவையும் தெரிவிச்சிருக்காங்க. அவரு அந்த வீடியோவை பகிர்ந்துட்டு அவரோட குடும்பத்துக்கு ஒரு இனிமையான குறிப்பை எழுதியிருக்காரு. புஷ்பா 2 பிரீமியர்ல சந்தியா தேட்டர் நெரிசல்ல சிக்கிய சம்பவம் தொடர்பாக டிசம்பர் 13 allu arjun கைது செய்யப்பட்டாரு. அந்த ஒரு இரவும் அவரு அந்த சஞ்சல்கூடா சிறையில தான் கழித்திருக்காரு. இருப்பினும் அவருக்கு 4 வாரங்கள் இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை காலையில allu arjun அவரோட குடும்பத்தை சந்தித்த வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல வைரலானது. அங்கு அவரோட மனைவி ஸ்னேகா ரெட்டி, மகன் அயன் மற்றும் மகள் அர்ஹா ஆகியோருடன் சில உணர்ச்சிகரமான தருணங்களை அவரு பகிர்ந்திருக்காரு. இப்போது இயக்குனர் விக்னேஷ் சிவன் allu arjun அவங்களோட மனைவியையும் குழந்தைகளையும் இறுக்கமாக அணைத்து கொண்ட வீடியோவை பகிர்ந்து, இதை பார்க்க மட்டுமே இவ்வளவு நாள் காத்திருந்தேன்னு, நீங்க இந்த விஷயத்தை கையாண்டிருப்பது கண்ணியமாகவும் இருந்ததுன்னு விக்னேஷ் சிவன் அவருடைய பதிவை இங்க முடிச்சிருக்காரு. allu arjun, ராஷ்மிகா மந்தனா மற்றும் ஸ்னேகா ரெட்டி ஆகியோர் டிசம்பர் 4ஆம் தேதி ஹைதராபாத்ல இருக்க சந்தியா திரையரங்கில் நடந்த புஷ்பா 2ஓட பிரீமியர் நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்காங்க. ANI அறிக்கையின்படி படத்துல பிரீமியர் காட்சிக்கு முன்னதாக allu arjun வந்ததை தொடர்ந்து ரசிகர்கள் சந்தியா திரையரங்குக்குள் விரைந்த போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. இதுல 35 வயதான ரேவதி என்ற பெண் குழப்பத்தின் போது படுகாயம் அடைந்திருக்காங்க. அவரது மகனும் உயிரிழந்திருக்காங்க. காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போலீசார் லேசான லத்தி சார்ஜ் மூலம் கூட்டத்தை கட்டுப்படுத்த முயன்றிருக்காங்க. ஆனா இந்த சம்பவம் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது.
அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு சினி ரிலேட்டட் நியூஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.